Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார். இப்போ அந்த அரவிந்தோ ஃபார்மா மையமாக வச்சு சரத் ரெட்டியாக இருக்கட்டும், மொஹந்தா ரெட்டி, இந்த கார்ப்பரேட் டீமாக இருக்கக்கூடிய ஒரு குரூப் வந்து அவங்க வந்து பெயில் கிடச்சி அவங்க வெளியே போயிட்டாங்க இல்லையா? ஆனால் பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய இன்வால்வ்டாக இருக்கக்கூடியவங்களை வந்து உள்ள வச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஏன் உச்சநீதிமன்றம் இதே ஒரு சீரியஸாக எடுத்துக்க மாட்டேங்குது?
எக்ஸாக்ட்லி, அதான் உண்மை. அதை தான் அவங்க மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்க அந்த வெப்சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க. அந்த வெப்சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் எடுத்து ஃபைல் பண்ண கேசஸில் லெஸ் தென் 60% தான் நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணுறீங்க, சார்ஜ் ஷீட் பண்ணுறீங்க. அதை தவிர வந்து ECIR file பண்ண கேசஸில் கிட்டத்தட்ட 5900 6000 வச்சுக்கலாம். அதில் 531 less than 10%, 9%, around 9% தான் நீங்கள் மேல் நடவடிக்கைகளை எடுக்கிறீங்க. இதுலேயே வந்து அவங்க மறைமுகமாக நீங்கள் வந்து இப்போ ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், கார்பரேட்ஸ் தப்பிச்சிடறான், பாலிட்டிஷியன் மாட்டிக்கிறான்னு இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி கோர்ட்டு கேட்க முடியாது. அந்த வார்த்தையை அந்த லைனை கோர்ட் எடுக்க முடியாது. ஏன்னா அது அதில் வேறு சிக்கல்கள் கோர்ட்டுக்கு வரும். நம்ம கேட்கலாம், மீடியா கேட்கலாம். அதை தான் அதை வேறு மொழி, ஆக்சுவலாக நீங்கள் சொன்னதை வேறு மொழிகளில் கோர்ட்டு சொல்லியிருக்கு, வேறு பாஷையில் கோர்ட் சொல்லியிருக்கு. லுக், நீ வந்து இப்போ இதில் பண்ணதில் வந்து அவுட் ஆஃப் 114 to 513 தான் வந்து நீ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்க. அரெஸ்ட் பண்ணது ஃபைலான கேஸ் 1142, ஆனால் அரெஸ்ட் பண்ணது 513. எந்த அடிப்படையில் பண்ணுற? அப்புறம் வந்து 5906 ECIR FIR equal அதை ஃபைல் பண்ணுற. ஆனால் நீ ப்ரொசீட் பண்ணது வந்து 531 தான் ப்ரொசீட் பண்ணுற, 10% கீழே, இன்ஃபேக்ட் 9% கீழே, லெஸ் தென் 9%. இதுலேருந்து என்ன சொல்ல வரான்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க கார்பரேட்ஸ் தப்பிச்சிடறான், பாலிட்டிஷியன் மாட்டிக்கிறான். அதை சொல்லாமல் கார்பரேட்ஸ் பாலிட்டிஷியன் சொல்லாமல் கோர்ட்டு சொல்லுது. ஏன்னா டைரெக்டாக கார்பரேட்ஸ் மட்டும் தப்பிச்சுக்கிறான், பாலிட்டிஷியன் ஏன்டா நீ பிடிக்கிறேன்னு கேட்டால் அது வேற மாதிரி ஆகிடும். அதனால தான் கோர்ட் அந்த வார்த்தையை சொல்லுது. நான் எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது. இடி வெப்சைட்டில் போய் பார்த்தாலே which is a public document, யார் வேணால் போய் பார்க்கலாம். ஒரு சாமானிய மனிதன் போய் பார்க்கும் பொழுது அவளுக்கு தெரிகிறது அது வந்து தப்பு பண்ணுறாங்க, ஓர வஞ்சனையோட தான் இருக்காங்க. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சட்டங்களை இயற்றுறது நாடாளுமன்றத்தோட வேலை. அந்த சட்டங்கள் வந்து சட்டங்களின்படி நீதி பரிபாலனை இருக்குதான்னு பார்க்கறது மட்டும்தான் கோர்ட்டோட வேலை. நீங்கள் சட்டங்களை இயற்ற இடத்துலையே நாம் கோட்டை விட்டுட்டோம்னா நீதிமன்றங்கள் வந்து எல்லா சட்டங்களும் அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானன்னு ரத்து பண்ண முடியாது. ஆகவே அரசியல்வாதிகள் தோத்துட்டாங்க. எதிர்கட்சிகளோட பலவீனமான சூழ்நிலை, ஆளுங்கட்சிக்கு இருந்த மிருக பலத்தால் அவங்க மோடி 2.0ல் மோடி 1.0லேயே கொண்டு வந்த சட்ட திருத்தம் அது. அதை வந்து இவங்களால் ஸ்ட்ரைக் டவுன் பண்ண முடியல. இப்போ ஓரளவு மோடி கவர்மெண்ட் வல்னரபிள், அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி குறைஞ்சிருக்கு, தனி மெஜாரிட்டி இல்லை, கூட்டணி கட்சியோட தான் ஆளணும்னு போது இந்த நேரத்தில் அந்த அழுத்தத்தை அதிகரிக்கலாம். இந்த இடிக்கு எதிரான போராட்டம், இடி சட்டங்களுக்கு எதிரான போராட்டம் என்பது, ஏன்னா இடி வந்து இன்றைக்கி பிசாசு மாதிரி மான்ஸ்டராக வந்துடுச்சு. அந்த சட்டங்கள் வந்து ரொம்ப ஆபத்தானவை. அந்த சட்டங்களை வந்து நீர்த்து போக செய்யணும், இடியோட அதிகாரங்களை குறைக்கணுன்றது எல்லாரும் அறிவுள்ளவர்கள் எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயம். இதை எப்படி சாதிக்கணும்னா நீதிமன்றங்களுக்கு உள்ளே சாதிப்பது. நீதிமன்றங்களுக்கு உள்ளே நடக்கிற போராட்டம் ஒரு விதமான போராட்டம்னா, நீதிமன்றங்களுக்கு வெளியில் பொதுமக்கள் மத்தியிலையும் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் அந்த மூன்று முனைகளிலிருந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய தாக்குதல் தான் வந்து காலப்போக்கில் வந்து வெற்றியை ஈட்டித்தரும். இது ஒரு லாங் ஸ்ட்ரகிள். இப்போ நீங்கள் வந்து இதை உடனே சாதிக்க முடியாது. ஆனால் இந்த அழுத்தத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மனசாட்சி உள்ள நீதிபதிகளும் இன்றைக்கு அங்கங்கே இருக்காங்க. அவர்களுடைய தீர்ப்புகள் அதிகமாக வரும்பொழுது நீதித்துறையிலும் ஒரு அழுத்தம் வரும். See, after all judges are also human beings. நீதிபதிகளும் நம்மை போல் எலும்பும் சதையும் கொண்ட ஒரு மனிதர்கள் தான். வெளியில் இருக்கக்கூடிய எல்லா புற அழுத்தங்களும் அவர்களையும் பாதிக்கும். அவங்க ஒன்றும் வானத்திலேருந்து குதிச்சவங்க கிடையாது. இந்த செட்டப்புக்குள்ளே தான் அவங்க நீதிபதிகளாக இருக்கிறாங்க. ஆகவே அவர்களையும் நாம் மனிதர்களாக கருதுவோமே ஆனால் இது எவ்வளோ சிக்கலான விஷயம். அவங்க வந்து எடுத்தம் கவுத்தான்னு ஆர்டர்ஸை பாஸ் பண்ண முடியாதுன்றது தெரியும். இப்போ கெஜ்ரிவால் விஷயத்திலேயே கூட வந்து இமிடியேட் ரிலீஃப் கொடுத்துட்டாங்க. சிபிஐ கேஸில் டெல்லி கோர்ட்டில் கொடுத்துருவோம் பெயில். அப்படி ஒரு வேலை இல்லைன்னா கண்டிப்பாக சிபிஐ கேஸ்லேயும் சுப்ரீம் கோர்ட் பெயில் கொடுத்துரும். ஆனால் அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகிறாங்க. அங்குலம் அங்குலமாக தான் அடி எடுத்து வைக்கிறார்கள். இன்ட்ரீம் பெயில் தான் கொடுக்குறான், நிரந்தர பெயில் கொடுக்க மாட்டேன்றான், அரெஸ்ட்டை குவாஷ் பண்ண மாட்டேன்றான், நீ லார்ஜர் பெஞ்சுக்கு போன்றான். Because they're also human beings.
இப்போ ஒரு வழக்கில் 2 ப்ரொசீடிங் ஏஜென்சிஸ் வந்து மாற்றி மாற்றி வழக்கு போகிற நடைமுறைகள் வந்து தொடர்ச்சியாக இருக்கு.
அது ரொம்ப நாளாகவே இருக்குது. அதில் ஒன்றும் இது கிடையாது. அது சட்டத்துக்கு உட்பட்டதான் அது. ஆனால் இதை அவங்க பழி வாங்குறதுக்காக செய்கிறாங்க. நீ அப்பயே பண்ணியிருக்கணும். மார்ச் 21 ED arrest பண்ணும்போது அந்த காலகட்டத்தில் அதிகபட்சம் 10 நாளைக்குள்ளே சிபிஐ அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். நீ 4 மாதம் பொறுத்து பண்ணும்போது அது பழிவாங்க நடவடிக்கை. ஒரே வழக்கில் மல்டிபிள் ஏஜென்சிஸ் அரெஸ்ட் பண்ணுறது சட்டத்துக்கு உட்பட்டது தான். ஆனால் கடந்த காலங்கள் அது எப்படி நடக்கும்னா உடனே உடனே நடக்கும். ஒரு ஏஜென்சி அரெஸ்ட் பண்ண சில வாரங்கள் சில நாட்களுக்குள் மற்ற ஏஜென்சிஸும் உள்ளே வந்துருவாங்க, இல்லை எப்பயுமே வர மாட்டாங்க. நீ 3 மாதம் பொறுத்து வரேன்னா அப்பயே அரெஸ்ட் பண்ணி தான் மொத்தமாக பெயில் கொடுத்துருவான்னு அந்த பெயில் வரும்போது தூக்கி கிட்ட கொண்டு வந்து இதை வைக்கிறது. இது பழிவாங்கும் நடவடிக்கை, அப்பட்டமாக பழிவாங்கும் நடவடிக்கை, மோடி அரசாங்கத்தின் பழிவாங்கும் நடவடிக்கை. வெளிப்படையாகவே இது பழிவாங்கும் நடவடிக்கை என்பது எல்லோருக்குமே தெரிகிறது. இது ஒன்றும் பெரிய ரகசியம் கிடையாது. இதில்
இப்போ கடந்த காலங்களில் நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராக ஒரு பார்லிமெண்ட்டுக்கும் ஜுடிஷியரிக்கும் நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு முரண்பாடுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மோடி பீரியடில் அதிகமாக இருக்கா?
அதிகமாக இருந்ததுன்னா நாட்டுக்கு நல்லா இருந்திருக்கும். அதிகமாகல. ஜுடிஷியரி ஆங்கிலத்தில் சொன்னால் கேவிடின், அதாவது ஜுடிஷியரி வந்து துரதிருஷ்டவசமாக பின்வாங்கி விட்டது, மண்டியிட்டது என்று நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. ஜுடிஷியரிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு உரசல் இருந்துகிட்டே இருப்பது ஜனநாயகத்துக்கு நல்லது. எப்பயுமே 1989லேருந்து 2014 வரையிலும் எந்த கவர்மெண்ட்டுக்கும் மெஜாரிட்டி கிடையாது. கொலிஷன் கவர்மெண்ட்ஸ், கூட்டணி அரசுகள் தான் இந்தியாவை ஆண்டன. அந்த காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஜுடிஷியரிக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரு மோதல் இருந்து கொண்டே இருந்தது. அதனால தான் அதில் தான் வந்து ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் வந்தது, பிரகாஷ் சிங் ஜட்ஜ்மெண்ட் வந்தது, ஜெய்னவாலா கேஸ்லலாம் வந்து இப்போ பெரிய பெரிய தீர்ப்புகள் வந்தன. நீதித்துறை தன்னுடைய பவரை வந்து அசெட் பண்ணுச்சு. ஆக்சுவலாக நீதித்துறைக்கும் அரசுக்கும், that is நாடாளுமன்றத்துக்கும் ஒரு பக்கம் அரசு, ஒரு பக்கம் நாடாளுமன்றம். இது ஆக்சுவலாக பார்லிமெண்ட் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கும் ஜுடிஷியரிக்குமான மோதல் இருந்துக்கிட்டே இருப்பது ஜனநாயகத்துக்கு நல்லது. இந்த முறை கவர்மெண்ட்டோட நீதித்துறை மோடியோட 10 ஆண்டு கால ஆட்சியில் மோதலை. முதல் ஆட்சி காலத்திலே மோதினாங்க. 2019-24 துரதிருஷ்டவசமாக அவர்கள் வந்து தங்கள் கடமையை செய்யாமல் தவறிவிட்டார்கள், அவர்கள் மண்டியிட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அதில் தவறு எதுவும் இருக்காது. அதுதான் உண்மை. அதனால் வந்து உங்கள் கேள்வி ஆக்சுவலாக வந்து தவறு. அதாவது நீதித்துறைக்கும் நாடாளுமன்றத்துக்குமான மோதல் நல்லதான்னு கேட்குறீங்க. நல்லது, ரொம்ப நல்லது. மோதல் இல்லைன்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை. நீதித்துறை தன்னுடைய அதிகாரத்தை அசட் பண்ணியிருந்ததுன்னா 2019-24 பல தவறுகளை வந்து தவிர்த்திருக்கலாம். மாறா அவர்கள் ஒன்று ஒதுங்கி போய்விட்டார்கள், ஆள் துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு, அல்லது மண்டியிட்டு விட்டார்கள். இப்போ கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஆர்டர் வருது, எலெக்ஷன் கமிஷனர் நியமனத்தில் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை சேர்க்கணும்னு வந்த ஒரே வாரத்தில் 5 ஜட்ஜ் கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஆர்டரை தூக்கி அடிக்கிறாங்க. கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஆர்டரெல்லாம் அவன் பார்லிமெண்ட்டில் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது ரேரஸ்டர் ஆஃப் ரேர் கேஸ், ரொம்ப சாதாரணமாக செய்கிறாங்க. அதே மாதிரி டெல்லி தலைமைச் செயலாளருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பற்றி 5 ஜட்ஜு ஆர்டர் அதையும் தூக்கி அடிக்கிறாங்க. ஸோ எந்த விதமான நியாய தர்மத்துக்கும் அரசியல் சாசனத்தின் விழுமியங்களுக்கும் ஜனநாயக பண்புகளுக்கும் சட்டத்தின் மாட்சிமைக்கும் மோடி அரசு கடந்த 10 ஆண்டுகளில், குறிப்பாக இரண்டாவது ஆட்சி காலத்தில் மோடி 2.0 2019-24 அடிபணிய மறுத்தது, உச்சநீதிமன்றத்தை துச்சமென மதித்தது. அதனால தான் ஒரு மோதல் போக்கு உருவாச்சு. இன்று மோதல் போக்கு உருவாகவில்லை. இன்ஃபேக்ட் பதுங்கிட்டாங்க, உச்சநீதிமன்றம் பதுங்கிடுச்சு. இப்போ மெஜாரிட்டி குறைஞ்சிருக்குன்னும் போது இந்த முறை நாடாளுமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் உரசல் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன தான் நான் பார்க்குறேன். அப்படி வரலன்னா இந்திய நீதித்துறை ஆட்சி நாடாளுமன்றத்திடம் சரணடைந்து விட்டது என்ற அர்த்தம். அது இந்தியாவின் ஜனநாயகத்துக்கு பேராபத்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே நாடாளுமன்றத்துக்கும் ஜுடிஷியரிக்கும் நீதித்துறைக்கும் ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கணும். அரசாங்கத்துக்கும் ரிசர்வ் பேங்க்குக்கும் ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கணும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஜனநாயகம் வந்து அங்கே செழுமையாக இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் அமைதியாக இருக்குன்னா அங்கே ஜனநாயகம் தன்னுடைய வலிமையை தன்னுடைய பொலிவை இழந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம்.
இப்போ இந்த சென்ட்ரல் ஏஜென்சிஸ் வந்து மாநிலத்துக்குள்ளே வந்து மாநில அதிகாரங்களுக்குள்ளே புகுந்து நிறைய மினிஸ்டர்ஸை கைது பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு, அதாவது பாஜகவுக்கு அல்லாதவங்க, பாஜகவுக்கு ஏற்புடையாதவங்களை தான் அவங்க டார்கெட் பண்ணுறதாக தான் பல வழக்குகள் இருந்திருக்கு. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கார்ப்பரேட் ஒரு சைடு வந்து இடி வந்து பெருசாக இந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கல. அதே சமயத்தில் வந்து பல முக்கியமான ஒரு அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு பிஜேபியோட இணைஞ்சிருக்கக்கூடியவங்க, பிஜேபியில் கேண்டிடேட்டாக நின்னவங்க, அவங்க மேலே இருக்கக்கூடிய பழைய வழக்குகள் இல்லை நியாயமாக போட வேண்டிய வழக்குகள் எல்லாத்தையுமே அவங்க கைவிட்டுருக்காங்க. கைவிட்டு தான் இந்த நிலையில் இருக்காங்க. இது மாநில அதிகாரங்கள், மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகள், மாநிலத்துக்கு மத்தியத்துக்கு இருக்கிற முரண்பாடுகளை வந்து மேலும் மேலும் அதிகப்படுத்திட்டே இருக்கும்.
உண்மைதான். இப்போ வந்து 10 வருஷத்தில் வந்து மாநில அதிகாரங்கள் பெரிய அளவில் பறிக்கப்பட்டிருக்கின்றது உண்மை. இடியோட பவர்ஸ் வந்து மாநில அதிகாரங்கள்லையும் பெரிய அளவில் பறிக்கப்பட்டதான். அந்த நோக்கம் நல்ல நோக்கம். இடியோட பவர்ஸ் வந்து உண்மையிலேயே தேவை. அந்த PMLAவோட வரலாறு தெரிஞ்சதுன்னா அது வந்து பண பரிவர்த்தனை என்பது மோசடி தவிர்க்கப்படணும், ஏன்னா தடுக்கப்படணும். போதைப் பொருள் கடத்தலுக்கும் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கும் இந்த பண மோசடி தான் முக்கிய காரணமாக இருக்குன்னு உலகின் பல நாடுகள், நூற்றுக்கணக்கான நாடுகள் எடுத்த முயற்சி ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் வழிகாட்டுதலின்படி 1989லேருந்து 2005 வரைக்கும் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு தான் இந்த PMLA வருது.
அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் மோடி கவர்மெண்ட் 2017 அதில் கொண்டு வந்த திருத்தங்கள் எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுவது தான் அதில் இருக்கக்கூடிய தவறு. சென்ட்ரல் ஏஜென்சிஸை பொறுத்த வரைக்கும் இப்போ சிபிஐ வந்து வழக்குகளை பதிவு பண்ணணும்னா மாநில அரசின் அனுமதி வேணும். அந்த ஜென்ரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ணால் உள்ளே வர முடியாது. அதனால தான் தமிழ்நாடு போன்ற அரசாங்கங்கள் அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் வாங்கின வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே மறுபடியும் சென்ட்ரல் ஏஜென்சி சிபிஐ வந்து கேஸை போட்டிருக்கான். அதை எதிர்த்து தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு அது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. முழுவதும் நல்லா கவனிங்க, வெஸ்ட் பெங்கால் வந்து ஜென்ரல் கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ண பிறகும் சிபிஐ கேஸ் போடுறான். இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதுன்னு அவன் வெஸ்ட் பெங்கால் போட்ட கேஸில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த பெட்டிஷன் அட்மிட் பண்ணியிருக்குது. ஆனால் மத்திய அரசாங்கத்தோட நடவடிக்கைகளை தடை செய்யலை. ஆகஸ்ட் மாதம் விசாரணை இருக்குது. இன்னொரு பக்கம் இடி வந்து அதிகாரம், இடிக்கு வந்து மாநில அரசின் அனுமதியை தேவையில்லை, அவன் பாட்டு நேரடியாக உள்ளே வரலாம். பொருளாதார நடவடிக்கைகளும் போது லாண்ட் ஆர்டர்ன்றது ஸ்டேட் சப்ஜெக்ட்னு போது பொருளாதார நடவடிக்கைன்ற கோதால உள்ளே வந்துடுறான். இது ரெண்டையும் விட முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது எதுனா என்ஐஏ. என்ஐஏ வந்து எந்த அனுமதியும் தேவையில்லை. என்ஐஏ நினச்சதுன்னா இப்போ ஒரு மாநில முதலமைச்சரை என்ஐஏ கைது பண்ணலாம், இடி கைது பண்ணலாம். அப்படிதான் ஹேமந்த் சோரனை கைது பண்ண மாதிரி, இவரை கைது பண்ண மாதிரி, கெஜ்ரிவாலை கைது பண்ண மாதிரி. அதே தான் வந்து என்ஐஏக்கும் எந்த வழக்கையும் அவங்க வந்து கோவை குண்டு வெடிப்பு அப்படி தான் அவங்க கையில் எடுத்தாங்க. மாநில போலீஸ் வந்து அதை எடுக்க சரியாக ஹேண்டில் பண்ண முடியலன்னு சொல்லி அவங்க எடுத்தாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே அரசியலம் சாசனத்தில் உருவாக்கப்பட்ட லா அண்ட் ஆர்டர்ன்றது ஸ்டேட் சப்ஜெக்ட்ன்றது வந்து மெல்ல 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 காற்றுல போயிடுச்சு. அது வந்து இதில் ரொம்ப மோசமானது வந்து இடி. என்ஐஏ கூட வந்து ஓரளவு நியாயமாக நடந்துக்குதுன்னு சொல்லலாம். உண்மையிலேயே என்ஐஏ வந்து ஒரு மேபி ஒரு 5 to 10% வந்து விம்ஸ் அண்ட் ஃபேன்ஸில் இருக்கலாம் ஒழிய 90% வந்து என்ஐஏ வந்து அரசியல் பழிவாங்குதலுக்காக பயன்படுத்தப்படவில்லை என்பதுதான் உண்மை. மேபி காஷ்மீரில் அந்த மாதிரி இடத்துல ரொம்ப டெரர் ப்ராப்ளம் இருக்க இடத்துல வேணா இருக்கலாம் ஒழிய மற்றபடி என்ஐஏ கேசஸ் வந்து எதிர்கட்சிகள் மேலே ரொம்ப rarest of rare case. ED அப்படி இல்லை. இடியை வந்து இஷ்டம் போல் கண்டமேனிக்கு ஏவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்றது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். அது பார்லிமெண்ட்டில் உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாத காரணத்தால் அந்த அழுத்தத்தால் அதை சாதிக்க முடியும். இப்போ நீங்கள் கேட்ட அந்த சென்ட்ரல் ஏஜென்சிஸை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப மோசமானது. ஜெனரல் கன்சர்ன் செந்தில் பாலாஜி கைதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ணிடுச்சு. எல்லாரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் சிபிஐ விசாரணை வர முடியாதுன்னு. வரலாம். அதுதான் வெஸ்ட் பெங்காலில் நடக்குது. இப்போ வெஸ்ட் பெங்காலில் என்ன நடக்குதுன்னா 2018 அவங்க சிபிஐ ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ணிட்டாங்க மம்தா பானர்ஜி கவர்மெண்ட். பட் அதை மீறி சிபிஐ அங்கே சில வழக்குகளை விசாரணை எடுக்கிறான். இது செல்லாதுன்னு கேட்டு தான் அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்போது அவன் என்ன சொல்கிறான், துஷார் மேத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏஜென்சியே கிடையாது, சிபிஐ தன்னிச்சையான அமைப்புன்றான். அப்போ தான் கோர்ட்டு சொல்லுது, என்ன பேசுகிறீங்க நீங்கள், சிபிஐ டைரக்டரை நியமிக்கிறதே வந்து பிரதம மந்திரி தலைமையிலான குழு. ரெண்டாவது டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ன்றது வந்து மத்திய அரசு உருவாக்கின சட்டம். அதன் கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி மத்திய அரசுக்கு சம்மந்தம் இல்லாத நீ சொல்லுவ? ஆகவே இது ஏற்புடையதல்ல. மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்டோட பெட்டிஷன் விசாரணைக்கு ஏற்புடையது, வேற எதுவும் சொல்லலை. நல்லா கவனிங்க, ஜென்ரல் கன்சென்ட்டை வாபஸ் வாங்கின பிறகு சிபிஐ பெங்காலில் ஃபைல் பண்ண கேசஸ் வந்து மொத்தமாக அதுக்கு எதுவும் ஸ்டே கொடுக்கல சுப்ரீம் கோர்ட். எனக்கு தெரிஞ்சு ஸ்டே கொடுக்கல.
ஆனால் அவங்க எழுப்பின கேள்வி நியாயமானது, விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் ஆகஸ்ட் 14 15 தேதிக்கு பிறகுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா பெங்கால் உதாரணத்தை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தோட அனுமதி இல்லாமலே வந்து இப்போ எந்த வழக்கையும், உதாரணத்துக்கு ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, மத்திய அரசு நினச்சதுன்னா இங்கே CBI consideration government of Tamil Nadu போன வருஷம் செந்தில் பாலாஜி கைதுக்கு பிறகு ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ணிடுச்சு. மாநில அரசு அனுமதி இல்லாமல் சிபிஐ உள்ளே வர முடியாது. கோர்ட் ஆர்டர் இருந்தால் தானாக வரலாம், அது வேறு. ஆனால் பெங்கால் நடக்கிற அநியாயத்தை பார்த்தா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அனுமதி இல்லாமலே ஆம்ஸ்ட்ராங் கேஸை கூட சிபிஐ விசாரணை எடுக்க முடியும். எடுத்தால் என்ன ஆகும்னா சிக்கல் வரும். ஸ்டேட் போலீஸ் கோஆப்ரேட் பண்ணாது, ஃபைல்ஸை கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் போய் சுப்ரீம் கோர்ட்டில் நிற்பாங்க. இதுதான் பெங்காலில் நடந்திருக்கு இன்னைக்கு. எனக்கே 10 நாளைக்கு முன்னால் தான் தெரியும். அதாவது பெங்காலில் சிபிஐ ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா, மம்தா பானர்ஜி ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ண பிறகும் சிபிஐ வந்து அங்கே எஃப்ஐஆர்ஸை ஃபைல் பண்ணியிருக்கான்றது எனக்கு 10 நாளுக்கு முன்னால் தான் தெரியும். ஏன்னா இவங்க கேஸ் போட்ட பிறகு தான் தெரியுது. அதாவது மோடி கவர்மெண்ட் வந்து ஐட்சாட்டியத்தின் உச்சத்தில் இருக்குது. ஜனநாயக படுகொலை இது. உங்களுக்கு வந்து கூட்டாட்சி தத்துவத்தை வந்து அப்பட்டமாக படுகொலை செய்து கொண்டிருக்கிறது மோடி அரசு. நீங்கள் மாநில அரசு ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ண முடியாதுன்னு கோர்ட்டுக்கு போனால் அது வேற. ஆனால் ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ண பிறகும் நான் என் இஷ்டத்துக்கு பண்ணுவேன், சிபிஐ விசாரணை கேட்பேன்னு போகிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தவறானது. அதை எதிர்த்து தான் மம்தா போயிருக்காங்க. அதை நாங்கள் விசாரிக்கிறோம்னு கோர்ட் சொல்லியிருக்கு. இந்த மனு விசாரணைக்கு உகந்ததுன்னு சொல்லியிருக்கு. என்னென்ன விஷயத்தை வந்து நம்ம விசாரிக்கணும்னு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுவோம். ஒரு பெரிய பிரச்சனையை கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் எடுக்கும்போது முதல்ல இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதாவது எதெல்லாம் நம்ம வந்து விவாதிக்கணும், 1 2 3 4 5 இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதை வந்து ஆகஸ்ட் விசாரணைக்கு வரும்போது ஃப்ரேம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே வந்து ஜெனரல் கன்சென்ட்டை வித்ரா பண்ண பிறகும் சிபிஐ ஃபைல் பண்ண கேசஸ்க்கு ஸ்டே கொடுக்கல. அப்படி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் மோடி கவர்மெண்ட்டோட அணுகுமுறையின்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட அனுமதி இல்லாமலே ஆம்ஸ்ட்ராங் கேஸை சிபிஐ விசாரணைக்கு எடுக்க முடியும். ஏன்னா அந்த முன்னுதாரணத்தை தான் அவன் 6 வருஷமாக பண்ணிட்டு இருக்கான். எடுக்கல அவங்க, அந்த அளவுக்கு மோதல் போக்குக்கு அவங்க போல. பெங்கால் உதாரணத்தின்படி பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது நீங்கள் வந்து அது I think இந்த தடவை சுப்ரீம் கோர்ட்டில் அது அடுத்த மாதம் வரும்போது அது ஃபைனலைஸ் ஆகிடும். ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அனுமதி இல்லாமல் சிபிஐ ஒரு மாநிலத்துக்குள்ளே போக முடியாது என்கின்ற அந்த அதிகாரம் மாநில அரசாங்கங்களுக்கு இருக்கா இல்லையான்ற கேள்விக்கு அடுத்த மாதம் வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அதற்கு அடுத்த சில மாதங்களில் முடிவு தெரிஞ்சிடும் தான் நான் நம்புகிறேன்.
எனக்கு அதில் இன்னொரு சின்ன ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போ ஒரு ஸ்டேட்டு ஒரு கவர்மெண்ட்டோட ஏஜென்சி ஒரு ஒரு வழக்கு நடத்துகிறாங்க. இப்போ இந்தியா முழுக்க வந்து பயாஸ்டாக அந்த வழக்குகள் நடக்குது அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக தெரியுது நிறைய நேரத்தில் இடியினுடைய ஒர்க் அப்படிங்கும்போது. இன்னைக்கு மோடி அரசாங்கம் இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஒரு கவர்மெண்ட் வந்து எப்போ வேணாலும் மாறிட்டு போயிட்டு இருக்கும்.
போயிட்டே இருக்கும்.
ஆனால் ஒரு ஏஜென்சி வந்து ஒரு கரப்ட் ஆகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இப்போ சில சில வழக்குகள் இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இடியை சார்ந்த அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு பிடிச்சாங்க. அங்கங்கே ஒரு தொட்டு தொட்டு ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. பட் ஆனால் உள்ளேயே இந்த ஏஜென்சியே ஒரு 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 பயாஸ்டாகவும் ஒரு கரப்டாகவும் ஒரு எதர்ச்சி அதிகாரமாகவும் நகர்றது வந்து இந்தியாவோட கவர்மெண்ட்டுக்கு ஃபியூச்சரில் என்னவா பாதிப்பு ஏற்படும்?
ரொம்ப பெரிய பாதிப்பு. நீங்கள் இவ்வளோ அதிகாரத்தை ஒரு அமைப்புக்கு கொடுப்பது என்பது இது பாருங்க, சர்வாதிகார நாடுகளில் இப்படி ஒரு அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இதே மாதிரி தான் ஹிட்லர்கிட்ட ஒன்று இருந்தது, நல்ல பேர், அது மறந்து போச்சு எனக்கு வந்து. அந்த அமைப்பு வந்து இதே மாதிரி தான் எவனை வேணா தூக்கின்னு போவான். அவன் போலீஸை தூக்குவான், உளவுத்துறை அதிகாரியை தூக்குவான், இராணுவத்தை தூக்குவான், ஜட்ஜை தூக்குவான், எதிர்கட்சிகளை தூக்குவான். ஹிட்லர்கிட்ட அப்படி ஒரு அமைப்பு இருந்தது.
எஸ்எஸ்ஆ சார்? இல்லை
இல்லை, அதுக்கு ஒரு வேற ஒரு நல்ல பேர் அதுக்கு வந்து. அந்த மாதிரி வந்து இந்த மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து இடி வந்துடுச்சு. சிபிஐ முந்தி இருந்தது, இப்போ இடி வந்துடுச்சு. ஒரு நாட்டில் வந்து சர்வாதிகார அரசு இருக்குது என்பதற்கான அடையாளங்களில் ஒரு அடையாளம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, அரசியலமைப்பு சாசனத்துக்கு கட்டுப்படாமல் பிரதமர் சொல்கிறத தான் அது கேட்கும். ஏங்க, அவன் 2018 ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் ரா உளவு அமைப்புக்கு எதிராக இடி கேஸ் போடுறான். இந்த கேலி கூத்தெல்லாம் நடந்தது. பெங்காலில் வந்து ஒரு தொலைக்காட்சி வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியோட ரா வந்து ஏதோ ஒரு டீல் பண்ணுறான், ஏதோ ஒரு பிஸ்னஸ் நடக்குது. ஏன்னா ஒரு சர்வதேச அளவில் ஒரு உளவு வேலை அது வந்து நாட்டின் பாதுகாப்புக்காக, அது எல்லாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அந்த தொலைக்காட்சி வந்து இடி விசாரணையில் வரான், பண பரிவர்த்தனை மோசடியில் PMLAல வரான். அவனை விசாரிக்கும் போது ராவோட அவனுக்கு கான்டாக்ட் இருக்குன்னு வருது. ராவோட கான்டாக்ட் இருக்குன்னா கடந்த காலங்களில் என்ன பண்ணுவான், இடி வந்து உடனே பின்வாங்கிடுவான், அந்த கேஸையை ஊற்றி மூடிட்டு போயிடுவான், அல்லது வந்து அந்த கம்பெனியோட நிறுத்திப்பான், ரா கிட்ட போக மாட்டான். இவன் ரா டைரக்டருக்கு நோட்டீஸ் அனுப்புனான். இடி வந்து ரா டைரக்டருக்கு 18 நோட்டீஸ் அனுப்புனான். இந்த அட்டூழி நடந்தது. கடைசியில் பிரைம் மினிஸ்டர் லெவலில் பிரதமர் அளவில் பேசி அது வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டது. ஏன்னா ரா வந்து இடிக்கு நான் உனக்கு சம்மனுக்கு பதில் சொல்ல மாட்டேன்ட்டான், இவன் வந்து நான் அரெஸ்ட் பண்ணுவேன்றான். யார் ராவை வந்து இடி அரெஸ்ட் பண்ணுவேன்றான். அந்த நேரத்தில் அவன் பிரைம் மினிஸ்டருக்கு விஷயம் போய் பிரைம் மினிஸ்டர் தலையிட்டு அந்த பிரச்சனை முடித்து வைக்கப்பட்டது. இதெல்லாம் எதோட அடையாளம்னா, ஒரு நாட்டில் சர்வாதிகாரம் தலைவிரிச்சு ஆடுது, ஒரு ஒற்றை மனிதன் சர்வாதிகாரியாக உருவெடுத்து விட்டான் என்பதற்கு அடையாளம் ஒரு அரசு விசாரணை அமைப்பு யாருக்கும் எதற்கும் அரசியலமைப்பு சாசனத்துக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் எதற்கும் கட்டுப்படாமல் தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக செயல்படுவது. இப்படி தான் ஜெர்மனில் இருந்தது, ஹிட்லரோட காலகட்டத்தில் இருந்தது வந்து. அது இப்போ இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ உச்சநீதிமன்றம் இது அவங்களுக்கு தெரிஞ்சுமே ஏன் இடி குறித்தான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தீர்ப்பை கொடுக்காம இருக்காங்க?
ஜட்ஜஸ் மனிதர்கள் தானே, அதான் நான் முதல்ல சொன்னேன். நீதிபதிகளும் என்ன மாதிரி உங்களை மாதிரி அவங்களும் ரத்தமும் சதையும் உள்ள மனிதர்கள். அதனால் அது ஒரு லெவலுக்கு மேலே ஜுடிஷியரியை போய் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. நீங்கள் கோட்டை விட்டுட்டு பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சிகள் கோட்டை விட்டுட்டு அப்புறம் மக்கள் திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு ஒரு சர்வாதிகாரியை தேர்ந்தெடுப்பீங்க. கோர்ட்டு வந்து அதுக்கு வந்து தலையிட்டு உங்களுக்கு நீதி கொடுக்குமா?
இப்போ சேஞ்சஸ் வருமா சார்? ஆக்சுவலி
ஓரளவு வரும். ஏன்னா மெஜாரிட்டி குறையும் போது நீதிமன்றங்களுக்கு துணிச்சல் வரும். எப்பவுமே வந்து வல்னரபிள் வாங்க. ஓரளவு தனி மெஜாரிட்டி இல்லைன்னா தைரியமாக பேச ஆரம்பிப்பாங்க. மெஜாரிட்டி கவர்மெண்ட், அதனால தான் சொன்னேன் 2019 1989லேருந்து 2014 வரைக்கும் இந்தியாவில் இருந்த அரசாங்கங்கள் தான் பெஸ்ட் கவர்மெண்ட்ஸ். யாருக்கும் மெஜாரிட்டி கிடையாது. அதனால் நீதித்துறை தன்னிச்சையாக இருந்தது, யாருக்கும் அச்சப்படாமல். எலெக்ஷன் கமிஷன் அச்சம் இல்லாமல் இருந்தது, ரிசர்வ் பேங்க் அச்சம் இல்லாமல் இருந்தது, ஃபைனான்ஸ் கமிஷன் அச்சம் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி எதுவுமே கிடையாது. இன்றைக்கி மிருக பலம் இருந்ததால் 10 ஆண்டுகளாக வந்து அவர்கள் அடங்கி கிடந்தார்கள். இப்போ ஓரளவு குறைந்திருப்பதால், அந்த பலம் குறைந்திருப்பதால் அவர்கள் கண்டிப்பாக ஓரளவு தன்னிச்சையுடன் செயல்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
கெஜ்ரிவால் வழக்கிலிருந்து இடியினுடைய ஒரு மோனோபொலியான சில செயல்பாடுகள் எப்படி இது வந்து செஞ்சிட்டு இருக்காங்க, இது எந்த அளவுக்கு வந்து டெமோக்ரஸிக்கு உகந்ததா இல்லை அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாகவே பேசுனீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நன்றி, நன்றி.